வராது.
ம்.
மீன் வரும், ஆனால் கரையே வராது. வத்தையில் வச்சு பிடிப்பாங்க.
என்ன மீன்?
அவளி.
அவுளி. ரொம்ப சின்னதாக இருக்குது. என்ன?
ஆ.
எல்லாருக்கும் வணக்கம். தோணித்தர கரையோரம் நம்ம ஐயா ஒருத்தர் வீச்சு வலை வீசிட்டு வந்து நிற்கிறாங்க. அவரை போய் பார்க்கலாம் வாங்க. என்ன கரை வலையானே இது?
வீச்சு வலை.
வீச்சு வலையா? வீச போறீங்களா? இப்போ இங்கே கரையிலே போட்டுருவீங்களா அதை?
ஆ. இதெல்லாம் போக முடியாது.
ஆ, இந்த மீன் தான் மாட்டியிருக்கா?
ஆ.
இந்த என்ன மீன்?
அவளி.
அவுளி. ரொம்ப சின்னதாக இருக்குது. என்ன
ஆ.
அண்ணன் பேர்?
பேர் துப்பு.
சுப்புவா?
ஆ.
இப்போ இப்போ உடனே போட்டு எடுத்துட்டீங்களா?
ஆ, இப்போ வர்றது பார்த்து அப்பப்போ போட்டு போட்டு எடுக்கும்.
அப்போவே போட்டு போட்டு எடுக்கணும்.
மீன் வர்றதை பார்த்து.
ஒரே ஆள் தான் நீங்கள்.
ஆ.
எப்போவுமே இந்த கரை வலை தான் வீசுவீங்களா இல்லை வேறு எதுவும் வேலை பார்ப்பீங்களா?
தூ தூண்டிக்கு போவோம், வலைக்கு போவோம், போட்டுகளில்.
போட்டுகளில் போவிய?
ஆ.
காற்றா இருக்கனால எனக்கு போகலையோ?
காற்று ஏதோ புயலுக்கு என்னமோ சொல்லியிருக்குங்க.
புயலுக்கா?
ம். போட்டெல்லாம் போகல.
ம். போட்டு போனால் போட்டு வேலையை போயிடுவேன். என்ன
ஆ, இது குழம்புக்கு ஒன்றும் இல்லைன்னா வருவா அப்படி.
குழம்புக்கா? என்ன
கறிக்கு கறிக்கு அந்த மாதிரி அதாங்க.
ஏன்னா பெரிய மீன்லாம் இந்த இதில் ஒன்றும் பெருசாக மாட்டாது. என்ன?
வராது, கரையே வராது.
ம்.
மீன் வரும், ஆனால் கரையே வராது. வத்தையில் வச்சு பிடிப்பாங்க.
வத்தையில் போனால் பிடிக்கலாம்.
ஆ, அதில் பிடிக்கலாம்.
இது உங்கள் வலையா?
ஆ.
சரி சரி.
சிற்பியோட பொறுமையால் தாங்க ஒரு சிலை கிடைக்குது நம்மளுக்கு. அது மாதிரி தான் வந்துட்டு வலை விடுறதாகட்டும், தூண்டில் போடுறதாகட்டும், பொறுமை ரொம்ப அவசியம். இந்த இடத்துல ஐயா வந்து வீச்சு வலை வீசி பார்த்தாங்க. மீன்கள் இல்லாத காரணத்தினால வேற ஒரு இடத்த தேடி ஐயா வந்துட்டு பயணம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
நம்மளிடம் சுவையான ராமேஸ்வர கருவாடு மற்றும் கடலில் கிடைக்கிற சங்கு, முத்து போன்ற பொருட்கள் எல்லாமே நம்ம வெப்சைட்டில் நீங்கள் ஆன்லைன்லேயே வாங்கிக்கலாம். W W W dot Pepy fishing dot com.